அனைவருக்கும் இரவு வணக்கம். பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று நமது தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் மற்றும் வீரமங்கையரின் கட்டமைப்பின் மாநில தலைவரும் அன்பு சகோதரரும் பி வி சரவணன் அவர்களின் தலைமையில் சேலம் மாவட்டத்தில் ஆபரேஷன் சிந்தூர் என்ற போரில் வீரமரணம் அடைந்த நமது எல்லை சாமிகளுக்கு இரங்கல் தெரிவிக்கும் விதமாகவும், நமது இராணுவ வீரர்களை கொச்சைப்படுத்தி பேசிய செல்லூர் ராஜு அவர்களை கண்டிக்கும் கண்டன போராட்டமாகவும் இன்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட அனைத்து இரத்த சொந்தங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு வருத்தம் என்னவென்றால், நமது பாரத பிரதமர் நம் இந்திய பெண்களின் குங்குமத்தை அளித்த அந்த நயவஞ்சகர்களுக்கு ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் நமது வீர மங்கையர்களை சோபியா குரேஷி என்ற படை தளபதி சகோதரியையும், விமானப்படையில் வியோமிகா சிங் என்ற வீர மங்கையின் தளபதியையும் வைத்து பாகிஸ்தானுக்கு தக்க பாடத்தை கற்பித்தார். அதில் வீர மரணம் அடைந்த நம் எல்லை சாமிகளை இழிவுபடுத்திய செல்லூர் ராஜுவை வன்மையாக கண்டித்து போராட்டம் நடத்தினோம். ஆனால் ஒரு வருத்தம் என்னவென்றால், பஞ்சாப் மாநிலத்தில் வாகா பார்டரில் காலையில் கொடி ஏற்றும் பொழுதும் மாலையில் கொடி இறக்கும் பொழுதும் அந்த இரு நாட்டு வீரர்களும் நடத்தும் அந்த சாகச விழாவை பொதுமக்கள் கண்டுகளிக்க திரளென வந்து அமர்ந்து பார்ப்பார்களாம். நிகழ்வு முடிந்த பிறகு வாகா எல்லையில் இரு படை வீரர்களும் சண்டை போட்டு கொண்டு இருக்க முடியாதல்லவா, நண்பர்களைப் போல் பழகுவார்களாம். அந்த சமயத்தில் பாகிஸ்தான் வீரர் ஒருவர் நம் எல்லையில் இருக்கும் இந்திய வீரர்களுக்கு பிஸ்கட் கொடுத்திருக்கிறார். அந்த பிஸ்கட்டை நம் இந்திய வீரர் வளர்த்த நாய்களுக்கு போட்டு டெஸ்ட் பண்ணிட்டு சாப்பிட்டாராம். ஆனா நம்ம இந்திய வீரர்கள் பாகிஸ்தான் வீரர்களுக்கு டீ கொடுத்தார்களாம், தேநீர்.
அதை கொஞ்சம் கூட டெஸ்ட் பண்ணாம மளமள என்று எடுத்து குடித்து விட்டார்களாம் பாகிஸ்தான் வீரர்கள். அப்பொழுது நம்மளது இந்திய வீரர்கள் கேட்டார்களாம், நீங்கள் கொடுத்த பிஸ்கட்டை நான் டெஸ்ட் பண்ணி சாப்பிட்டேன், காரணம் எங்களை நம்பிதான் என் தாய்நாடு இருக்கிறது, அதனால் என் தாய்நாட்டை காக்கவே நான் இந்த டெஸ்டை பண்ணினேன் என்றாராம். நீங்கள் ஏன் நாங்கள் கொடுத்த தேநீரை எந்த ஒரு டெஸ்டும் பண்ணாமல் மளமளவென்று குடித்தீர்கள் என்று கேட்ட பொழுது அந்த பாகிஸ்தான் வீரர்கள் கூறினார்களாம், இந்தியர்கள் எப்பவுமே பின்முதுகில் குத்த மாட்டார்கள், நேர்மையாக நேருக்கு நேர்தான் போரிடுவார்கள் என்று கூறும் பொழுது நமக்கெல்லாம் பெருமையாக இருக்கிறது. நம் இந்திய நாட்டை இவ்வாறு புரிந்து கொண்டிருக்கும் ஒரு பாகிஸ்தான் எதிரி நாட்டு வீரர்கள் இருக்கும் அந்த மனோபக்குவம் நம் நாட்டில், நம் வரிப்பணத்தில், நம் படைபலத்தில் உயிர் வாழ்ந்து கொண்டு இருக்கும் செல்லூர் ராஜு போல அமைச்சர்கள் அவ அவமானப்படுத்தி பேசி கொண்டிருந்த அந்த பதிவை கண்டனம் கூட தெரிவிக்காமல் பல அரசியல் கட்சி தலைவர்களும் அமைச்சர்களும் அமைதி காத்து இருப்பதுதான் வெட்கமாக இருக்கிறது. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். மீண்டும் இந்த எல்லை சாமிகளுக்கான வீர வணக்கத்தையும் செல்லூர் ராஜு அவர்களின் கண்டனத்தையும் தெரிவிக்க திரளாக வந்த வீர மங்கையர்களையும் அன்பு சகோதரர்களையும் நன்றி கூறி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ் மேன் மற்றும் வீரமங்கைகளின் கட்டமைப்பின் மாநில தலைவி உங்கள் சகோதரி மணிமேகலை. நன்றி, வணக்கம். வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.
அருமை சகோதரி மணிமேகலை அவர்கள் வாகா பார்டரில் நடந்த கதையை கூறியது இது கதை அல்ல, நடந்த உண்மை சம்பவம். இதை கேட்கும்போது மனது நெகிழ்ச்சியாக இருக்கிறது. நம் இந்திய வீரர்களை பற்றி பாகிஸ்தான்காரர்கள் புரிந்து வைத்து கொண்டிருக்கும் அளவு கூட நம் நாட்டு அரசியல் தலைவர்களும் சில புல்லுருவிகளும் புரிந்து கொள்ளாமல் நமக்கு விரோதமாகவும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் பேசுவது கண்டம் கண்டும் காணும்போது மனது மிகவும் வேதனை அடைகிறது. இந்த பேரணியில் ஆர்வமுடனும் தேசப்பற்றுடனும் கலந்து கொண்ட அனைத்து முன்னாள் படை வீரர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தார் மற்றும் வீர மங்கையர்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வீர வணக்கம், வீர வணக்கம், நாட்டுக்காக, நாட்டுக்காக, உயிரை நீத்த வீர நீத்த வீரர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். நாட்டுக்காக, நாட்டுக்காக. வீர வணக்கம், வீர வணக்கம், நாட்டுக்காக, நாட்டுக்காக,
நாட்டுக்காக, நாட்டுக்காக.
தன்னை மகனை இழந்த
தந்தை மகனை இழந்த
தன்னை சாரி
மகனை இழந்த தாய்மார்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாட்டுக்காக, நாட்டுக்காக, கணவனை இழந்த மங்கைக்கு
நாட்டுக்காக, நாட்டுக்காக. கணவனை இழந்த மங்கைக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாட்டுக்காக, நாட்டுக்காக,
நாட்டுக்காக, நாட்டுக்காக.
தந்தை இழந்த குழந்தைகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
அந்த இழந்த குழந்தைகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாட்டுக்காக, நாட்டுக்காக, சகோதரனை இழந்த தாய் சகோதரர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாட்டுக்காக, நாட்டுக்காக. வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாட்டுக்காக, நாட்டுக்காக,
நாட்டுக்காக, நாட்டுக்காக.
தன்னையே இழந்த வீரர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
அந்த இழந்த வீரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீரர்களுக்காக வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
ஜெய், ஜெய், ஜெய்.
ஆர்ப்பாட்டத்தையும் கண்ணீர் அஞ்சலி செலுத்தியிருக்கிறோம் செலுத்தியிருக்கிறோம். இது என்னவென்றால் நம்ம செந்தூர் செ- செந்தூர் நம்ம வீர மரணம் அடைந்த களத்தில் வீரமரணம் அடைந்த நம்மளுடைய நாட்டு வீரர்களுக்காக முதல் அஞ்சலி செலுத்திவிட்டு செல்லூர் செல்வராஜ் நம்மளுடைய வீரர்களை மிகவும் கேவலமாக பேசியிருந்தார். அதற்கு கண்டனமாக அவரை எதிர்த்து நாங்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் செய்துள்ளோம். அவர் பகிரங்கமாக வலைதளத்தில் எங்களுடைய பொது வலைதளத்தில் எந்த அளவுக்கு அவர் மன்னிப்பு கேட்கவில்லையோ அது வரைக்கும் எங்களுடைய இந்த தொடர்ந்து புரோகிராம் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு மட்டுமல்ல, இதை தமிழ்நாட்டிலிருந்து தலைமைகளிலிருந்து எங்களுக்கு சரியான பதில் கிடைக்கவில்லை என்றால் இதை டெல்லி வரையிலும் சென்று நாங்கள் போராட இருக்கிறோம். ஆகையால் இதை செல்லூர் ராஜு அவர்கள் கேட்கும் வகையில் அவர் எந்த அளவுக்கு பகிரங்கமாக பொது வழியில் அவர் எங்களை குற்றம் கூறினாரோ அதே பொது வழியில் அவர் எங்களை மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். நான் தமிழ்நாடு முன்னாள் ராணுவ எக்ஸ் சர்வீஸ்மேன் மற்றும் வீரமங்கையர் கட்டமைப்பினுடைய மாநில தலைவர் பி வி சரவணன்.
தெரிஞ்சிருப்பீங்க. ஆனால் மீடியாவில் வந்தது எல்லாமே உண்மை கிடையாது. நிறைய விஷயங்கள் வந்து இராணுவ ரகசியத்தின் அடிப்படையில் நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியல. நம்ம மீடியாவில் பார்த்ததெல்லாம் ட்ரோனு போய் அங்கே விழுந்து பிளாஸ்ட் ஆனதை மட்டும்தான் பார்ப்போம் பார்த்தோம். ஆனால் அதுக்கு பின்னால் எத்தனை பேர் பாடுபட்டாங்க, இராணுவ வீரர்கள் இல்லாமல் சயின்டிஸ்ட்டு, பெங்களூரில் இருந்த சயின்டிஸ்ட்டு எத்தனை பேர் பாடுபட்டாங்கன்ற விஷயங்கள் வந்து நமக்கு தெரியாது. அவங்களுக்கும் நம்ம வணக்கத்தை இந்த நிகழ்வு மூலம் நம்ம தெரியப்படுத்திக்கணும், சரிங்களா?
நிறைய பேர் அது டெக்னிக்கலாகவும் சரி, இது வந்து நம்ம சொல்லப்போனால் இந்த போரில் சொல்லப்போனால் நமது இராணுவ வீரர்கள் எந்த அளவுக்கு இன்வால்வ் ஆகி அதில் போரில் போர்க்களத்தில் நின்னாங்களோ அந்த அளவுக்கு ஈக்குவலாக டெக்னாலஜியும் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இதில் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய அந்த சயின்டிஸ்ட்டுகளுக்கெல்லாம் நம்ம மிகப்பெரிய ஒரு வணக்கத்தை சொல்லணும்.
அப்படியே ஒரே லைனாக வந்து பூ போட்டு ஒரு வீர வணக்கத்தை செலுத்த வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய வீரர்கள் வந்து நாட்டில் எந்த அளவுக்கு எல்லையில் பா பாதுகாப்பில் கஷ்டப்பட்டாங்களோ அந்த கஷ்டத்தெல்லாம் பொருட்படுத்தாமல் நம்ம ஒரு முன்னாள் அமைச்சரும் இன்னாள் எம்எல்ஏவுமான செந்தூர் ராஜு சார் வந்துட்டு தவக்குறவாக பேசியிருக்காரு. அதை கண்டிச்சும் நாம் இந்த இடத்துல ஒரு முழக்கிட வந்திருக்கிறோம். இந்த இது முழக்கம் வந்துட்டு நம்ம சேலம் மாவட்டம் மட்டும் இல்லாமல் முன்னாள் இராணுவ வீரர் தமிழ்நாடு எக்ஸர்வீஸ்மேன் அண்ட் வீரமங்கையருடைய நல கட்டமைப்பின் மூலம் நம்மளுடைய எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்டில் நடத்திருக்கிறோம். அதனால் நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த உறக்கம் நம்ம தலைமைக்கு எது வரைக்கும் எட்டலையோ அதையும் மீறி அதுக்கு மேலேயும் நமக்கு ஒரு சரியான நிரந்தர ஒரு தீர்வு காணாட்டினா இதை வந்து டெல்லி வரலும் கொண்டு போய் போராடுவோம்னு சொல்லி இந்த நேரத்தை சொல்லிக்கொண்டு நம்மளுடைய வாசகத்தை தொடங்குறேன். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், செந்தூர் களத்தில் வீரம் அடைந்த
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். களத்தில் வீரமடைந்த வீரர்களுக்கு வீர வணக்கம்.
வீரர்களுக்கு வீர வணக்கம், நாட்டுக்காக, நாட்டுக்காக, உயிரை நீத்த வீரர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், நாட்டுக்காக, நாட்டுக்காக தன் மகனை இழந்த தாய்மார்களுக்கு
நாட்டுக்காக, நாட்டுக்காக வீரரை நீத்த வீரருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். நாட்டுக்காக, நாட்டுக்காக நம்மை இழந்த தாய்மார்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், நாட்டுக்காக, நாட்டுக்காக கணவனை இழந்த வீரமங்கைகளுக்கு
நாட்டுக்காக, நாட்டுக்காக நம்மை இழந்த வீரமங்கையருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், நாட்டுக்காக, நாட்டுக்காக தந்தை இழந்த குழந்தைகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், நாட்டுக்காக, நாட்டுக்காக.
நாட்டுக்காக, நாட்டுக்காக தன்னை இழந்த குழந்தைகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
இந்த காணொலியை காணும் முன்னாள் படைவீரர்கள் சமுதாயத்தினர் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். இந்த காணொலியை முடிந்தவரை மிக மிக அதிகமாக ஷேர் செய்யவும். நமது கண்டன குரல் டெல்லி அரசியல்வாதிகளின் செவிகளுக்கு வரை எட்டும் வரையில் இதை அதிகமாக ஷேர் செய்யவும் நண்பர்களே. வணக்கம்.